எங்கெங்கெல்லாம் அதிகமா டாஸ்மாக்ல விற்பனை ஆகுதோ அந்த பகுதியெல்லாம் அங்க இருக்கிற அந்த பார் லைசன்ஸை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி இதை ஊழல் செஞ்சிருக்கிறாங்க.
நேற்று சுற்றுப்பயணத்தில் பேசிய முன்னாள் முதல்வர் edappadi palaniswami அவர்கள் senthil balaji கலால் துறை அமைச்சராக இருந்தபொழுது ஐயாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் ஊழல் செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
தெரியும். பத்து ரூபாய்னா யார் பேர் வருது ஞாபகம்? நல்லா சத்தமா சொல்லுங்க. அவரு எங்க கலா கலால்துறை மந்திரியா இருக்கும்போது தமிழ்நாட்டில் டாஸ்மாக் கடை இருக்குது. அந்த டாஸ்மாக் கடையெல்லாம் கரூர் கம்பெனியே எடுத்துக்கிட்டது. எங்கெங்கெல்லாம் அதிகமா டாஸ்மாக்ல விற்பனை ஆகுதோ அந்த பகுதியெல்லாம் அங்க இருக்கிற அந்த பார் லைசன்ஸை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி இதை ஊழல் செஞ்சிருக்கிறாங்க. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய்னா ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்கிது. ஒன்றரை கோடி பாட்டில் விற்றா பதினஞ்சு கோடி இந்த பத்து ரூபா டாஸ்மாக்கிலிருந்து வருது. அப்படின்னா மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது, வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி இந்த டாஸ்மாக்னு சம்பாதிச்சு. அப்படின்னா இத்தனை கிட்டத்தட்ட நாலு வருஷத்துல எவ்வளவு கோடி சம்பாதிச்சிருக்கான்னு பாருங்க. அதோட வேடிக்கை என்னன்னா, எதிர்கட்சிகள்லாம் சொல்லல, பொதுமக்கள் சொல்லல, திமுக அமைச்சரவையில் இருந்த ஒரு அமைச்சர் திரு சபரீசன் அவர்களும் திரு உதயநிதி அவர்களும் முப்பதாயிரம் கோடியை கையில் வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று திணறிக் கொண்டிருப்பதாக வலைதள செய்தி. யார் சொன்னது? திமுக அமைச்சர் ஒருத்தர். அப்படின்னா முப்பதாயிரம் கோடி ஊழல் செஞ்சான்னு ஒத்துக்கிறாங்களா? அப்படி அந்த அப்படிப்பட்ட ஊழலாட்சி தேவையா? இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். திரு கருணாநிதி இருக்கின்ற பொழுது ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு அரசு திமுக அரசு. அரிசி பேர் ஊழல், வீராணம் ஊழல், ஊழல் ஊழல் என்று ஊழலுக்கு ஊதுவாளர்கள் ஒரே கட்சி திமுக கட்சி. ஊழலின் ஊற்றுக்கண். அப்படிப்பட்ட திமுக கட்சி மீண்டும் ஆட்சி தொடர வேண்டுமா?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.